மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான, திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம். kumbh mela நீரை ஒரு டம்ளர் எடுத்து குடிப்பாரா yogi adityanath அப்படின்னு சவால் விட்டிருக்காரு மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞராக இருக்கக்கூடிய பிரசாந்த் பூஷன். உங்களுக்கு நல்லா தெரியும், இந்தியாவுடைய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கை பதிவை சொல்லியிருக்கிறார்கள். என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, திரிவேணி சங்கம் என்று சொல்லக்கூடிய மூன்று நதிகளும் கலப்பதாக சொல்லக்கூடிய அந்த நீர், அதாவது கும்பமேளாவில் மக்கள் புனித நீராடிய நீர் குளிப்பதற்கு உகந்தது அல்ல. அதுல மனிதர்களுடைய மலம், சிறுநீர் ஏராளமாக கலந்திருக்கிறது. இதில் குளித்தவர்களுக்கு மிகப்பெரிய தொற்று வியாதிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று எச்சரிக்கை விடுத்தார்கள். இதை தொடர்ந்து yogi adityanath உடனே வந்து என்ன சொல்றாருன்னா, மகா கும்பமேளாவில் அந்த நீர் அப்படிங்கிறது குளிப்பதற்கு மட்டுமல்ல, குடிப்பதற்கும் சிறந்தது அப்படின்னு அவர் சொன்னார். அப்போ உடனே பிரசாந்த் பூஷன் என்ன கேட்டார் அப்படின்னா, yogi adityanath நீங்க சொல்றீங்க இல்லையா, அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய ஒரு டம்ளர் தண்ணி, kumbh mela நீர் ஒரு டம்ளர் எடுத்து நீங்கள் குடிப்பதற்கு தயாரா, சவால் விடுகிறேன் என்று பிரசாந்த் பூஷன் யோகி ஆதித்யநாதை பார்த்து கேட்டிருக்கிறார். yogi adityanath வழக்கம் போல RSS சங்க பரிவாரங்கள் என்ன சொல்வார்களோ ஓடுவதுதான், வேற வழி இல்லை, ஓடி இருக்கிறார்கள். இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, இது மட்டுமல்ல, கும்பமேளாவில் நடந்த சம்பவங்களை குறித்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புது புது செய்திகள் வந்திருக்கிறது. இன்றைக்கு இன்னொரு செய்தியை ஒரு ஊடகம் வெளியிட்டிருக்கிறார்கள். என்ன அப்படின்னா, கும்பமேளாவில் கலந்து கொண்ட பெண்கள், புனித நீராடுவதற்காக பக்தி பூர்வமாக கலந்து கொண்ட பெண்கள் உடை மாற்றுவதை, அவர்கள் குளிப்பதை ஆபாசமாக படம் எடுத்து இன்ஸ்டாகிராம், டெலிகிராம் வழியாக 500 ரூபாய், 1000 ரூபாய்க்கு மிகப்பெரிய அளவில் விற்பனை நடந்திருப்பதாக ஒரு செய்தி வந்திருக்கிறது. நல்லா கேட்டுங்க. கும்பமேளாவில் 144 வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய மகா kumbh mela என்று சங்க பரிவாரங்கள் சொல்கிறார்கள். அந்த நிகழ்வில் கலந்ததற்காக இந்தியாவுடைய பல்வேறு நாடுகளை சார்ந்த பக்தர்கள் அங்கே வருகிறார்கள். பக்தர்களில் ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய பெண் பக்தர்கள் குளிப்பதை, உடை மாற்றுவதை மறைந்திருந்து அவற்றை வீடியோவாக பிடித்து அதை இன்ஸ்டாகிராம் வழியாக விற்பனை செய்யக்கூடிய, ஆபாச வீடியோக்களாக விற்பனை செய்யக்கூடிய விஷயம் மிகப்பெரிய அளவில் நடந்திருப்பதாக ஒரு ஊடகம் வெளியிட்டிருக்கிறது. அப்ப நான் என்ன கேட்கிறேன், கும்பமேளாவுக்கு 7500 கோடி ரூபாய் ஒதுக்கியிருப்பதாக சொல்கிறீர்கள். உலகிலேயே நடக்கக்கூடிய மிகப்பெரிய நிகழ்வு, சரி, இந்த நிகழ்வை எப்படி நடத்த வேண்டும் என்கிற நிர்வாகம் உங்கள்கிட்ட இல்லை அப்படிங்கிறது ப்ரூவ் ஆயிடுச்சு இல்லையா? இப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், ஒன்று இதுக்கெல்லாம் பொறுப்பேற்றுக்கொண்டு நீங்கள் வெளியேறணும் இல்லையா? மோடியும் யோகி ஆதித்யநாதும் அமித்ஷாவெல்லாம் ஆமாம் ஆமாம் எங்களுக்கு எந்த நிர்வாகமும் தெரியாதுன்னு வெளியேறணும் இல்லையா? ஆனால் என்ன நடந்திருக்கிறது? இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, மகா கும்பமேளா நடந்து கொண்டிருக்கும் போது ஏழை எளிய இந்து பக்தர்கள் எத்தனை பேர் பலியாகினார்கள் அவர்களுக்கு போதிய நிர்வாகம் செய்து கொடுக்காததுனால்.
இப்போ நீங்கள் ஒன்று பாருங்களேன், அதானி மோடி மாதிரியான, மன்னிக்கவும், அம்பானி அம்பானியோட பையன் மோடியெல்லாம் குளிக்கிற இடங்களில் உள்ள நீரை பாருங்கள். அதே நேரத்தில் ஏழை எளிய இந்து மக்கள் குளிக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய நீரை பாருங்கள். ஒரு மாதிரி மஞ்சள் கலரில் இருக்குது, பாட்டிலெல்லாம் மிதந்து வருது, என்னெல்லாமோ மிதக்குது. இதெல்லாம் நம்ம பார்த்தோம், கண்கூடாக பார்த்தோம். அப்போ அந்த அளவிற்கு ஒரு மிக மோசமான நிர்வாகத்தை யோகியினுடைய அரசு செய்திருக்கிறதா இல்லையா? அதானே நடந்திருக்கு. அப்போ நான் என்ன கேட்குறேன், இந்த நிர்வாகத்திற்கு பொறுப்பேற்க வேண்டிய இவர்கள் ஏன் இன்னும் மௌனமாக இருக்கிறார்கள்? இப்படிப்பட்ட சம்பவங்கள்லாம் நடந்திருக்குன்னு சொல்றாங்களே. டெல்லியிலெல்லாம் என்ன நடந்தது நம்ம கண்ணு முன்னாடி பார்த்துட்டே இருக்கிறோம் இல்லையா? ஏசி கோச்சில் இருந்த நபர்கள் எவ்வளோ பயந்தாங்க, ஃபுல்லாக கண்ணாடியை உடச்சிக்கிட்டு உள்ளே போகிறான். என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடந்தது? இப்போ இதற்கெல்லாம் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டாமா? இதற்கு முன்னாடியும் அகிலேஷ் யாதவனுடைய காலகட்டத்தில் kumbh mela நடந்திருக்கிறது. இப்படிப்பட்ட அசம்பாவிதங்கள் அரங்கேறி இருக்கிறதா சொல்ல முடியுமா? ஆனால் யோகியினுடைய ஆட்சியில், மோடி அவர்களுடைய ஆட்சியில் இது போன்ற சம்பவங்கள் நடக்கிறது அப்படின்னா இந்த நிர்வாகத்திற்கு பொறுப்பேற்று பதவி விலக வேண்டிய பொறுப்பு இவர்களுக்கு இருக்கிறதா இல்லையா? மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.